ஹாய் காய்ஸ், நான் தான் உங்களோட J K M குட்டி. என்னோடய ஃபேஸ் காட்டி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ போட்டிருக்கேன். அது சிவனோட வீடியோ. இதுவே எனக்கு பெருமையாக இருக்குது. அதனால் உங்களோட ஆதரவு எனக்கு தேவை. என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கோயிலோட பேர் காசி விஸ்வநாதர் கோயில். சென்னையில் முக்கிய முக்கியமான இடத்துல இருக்குது. ஆனால் இப்போது இந்த கோவில் அவ்வளோ முக்கியமானவர்களாக கண்டுக்கப்படலை. இந்த கோவில் எங்கே இருக்குன்னா, கிண்டி டு போரூர் நீங்கள் போகிற வழியில் பட்ரோடு என்ற ஊரில் தான் அமைஞ்சிருக்கு. அங்கே பட்ரோடில் தான் இந்த கோயிலை பிரவேசம் பண்ணியிருக்காங்க. ஒரு காலத்தில் இந்த கோவில் எப்படி போற்றப்பட்டிருக்கும், எவ்வளோ விசேஷமாக இருந்திருக்கும் வந்து அந்த கோவில் கோவிலுக்கு போனவங்க மட்டும்தான் தெரியும். ஆனால் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்னா, பழைய காலத்து கோவில்களை, பழைய பொருட்களை கூட நம்ம இப்போ கண்டுக்கிறதில்ல பெருசாக. அதெல்லாம் எவ்வளோ முக்கியமானதாக இருக்கும். நம்ம வந்து எல்லாமே பழைய பொருள், பழைய கோவில் எல்லாம் அப்படின்னு விடுறோம். ஒரு காலத்தில் இதெல்லாம் எப்படி இருந்திருக்கும், அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நம்ம தான் இதெல்லாம் வந்து வீணாக்குறோம். அதனால் நம்ம கையில் தான் இருக்குது இதெல்லாம் மீட்டெடுக்கிறதுக்கு. நீங்கள் மனசு வச்சா எல்லாமே மீட்டெடுக்கலாம். என்னால் மட்டும் மீட்டெடுக்க முடியாது. நீங்களும் சேருங்க. நீங்களும் சேர்ந்து அனைத்து பழைய கோவில்கள், பழைய பொருட்கள் அனைத்தையும் சேஃப்டி பண்ண பாருங்கள். நம்மளோட ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு நம்ம இதெல்லாம் சொல்லி காட்டலாம். நம்ம முன்னோர்கள் இப்படி இருந்தாங்க, நாங்கள் இப்படி இருந்தோம், நீங்கள் இப்படி இருக்கணும் அப்படின்ட்டு இதெல்லாம் எடுத்துக்காட்டாக இருக்கலாம். அதனால் தயவு செய்து பழைய கோவிலுக்கு செல்லுங்க. சரி, ஓகே, இப்போ அதை விடுங்க. கொஞ்ச நேரம் நம்ம சிவனோட அருளை மீட் பண்ணலாம். எனக்கு கிடைக்கிற சிவன் அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். என் மூலிமா உங்களுக்கும் சிவனோட அருள் கிடைக்கும்ட்டு நான் சிவன் சிவன் எனக்கு ரம்யமாக காட்சி அளிக்கிறார். அதே போல் உங்களுக்கும் சிவன் ரம்யமாக காட்சி அளிக்கட்டும். சிவனுக்காக வேண்டுங்க. சிவனை மட்டும் விட்டுறாதீங்க. பழைய கோவிலுக்கும் விட்டுறாதீங்க. அனைத்து கோவிலுக்கும் போங்க, போங்க, போங்க. நம்ம எவ்வளோ பழைய கோயிலுக்கு போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தாங்க அரசாங்கமாக நம்மளுக்காக அந்த கோயிலை சேஃப்டி பண்ணும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ஒருத்தர் பின்னால் ஒருத்தர் போனால் தான் பழைய கோயில் முக்கியத்துவம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒருத்தர் போகிறாங்க, அவங்கள பார்த்து இன்னொருத்தன் போடுவாங்க, இன்னொருத்தன் போனால் அவங்கள பார்த்து இன்னொரு நாலு பேர் போவாங்க. அதே மாதிரி தான் அனைவரும் போங்க. பழைய கோயிலுக்கு முக்கியம் இல்லை நம்மளுக்கு. அதுமாதிரி இப்போது முந்நூற்றி ஐம்பது வருஷம் பழைய கோயிலுங்க. அந்த கோயிலை நம்மளால் இப்போ முடிஞ்சால் கட்ட முடியுமா? முடியாது. என்ன தான் நம்மளால் எக்யூப்மெண்ட் இருந்தாலும் பழைய மாடன்மலை, பழைய கோயில்களை நம்மளால் கட்ட முடியாதுங்க. அதனால் இருக்கிற கோயிலாவது, அழிஞ்சு போன கோயிலை விட்டுருங்க, இருக்கிற கோயிலாவது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு காப்பாற்றுவேன். இன்னும் எத்தனை வருஷத்துக்கு நம்மளால் முடியுமோ அத்தனை வருஷத்துக்கு காப்பாற்றலாம். தயவு செய்து போராடுங்க.
அளவுக்கு நான் இந்த கோயிலை ஃபுல்லாக கவர் பண்ணி போடுறேன்.
பழைய கோயிலை விடாதீர்கள்.
முடிஞ்சவங்க பாருங்கள். பார்த்துட்டு இந்த கோயிலில் உங்கள் வீட்டாண்ட இருக்க எல்லா கோயிலுக்கும் போங்க. பழைய கோயிலுக்கு வந்து போய் பாருங்கள். அதோட ரம்யம் வந்து உங்களுக்கு அங்கே போனால் தான் தெரியும். அதோட வைப்ரேஷன்லாம் நீங்கள் அந்த கோயிலுக்கு கா உள்ளே போகும்போது தான் தெரியும். நான் என்ன தான் சொன்னாலுமே நீங்கள் நேரடியாக போய் போனால் தான் அதோட அருமை உங்களுக்கு தெரியும். நான் என்ன தான் வீடியோவில் காட்டினாலும் அதோட அருமைலாம் வந்து நீங்கள் போய்ட்டு உணர்ந்தால் தான் உங்களுக்கு தெரியும். சரி, இந்த கோயிலை பற்றி எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்காக சொல்கிறேன், சரிங்களா?
அதுக்கு முன்னாடி நான் ஒன்று உங்கள்கிட்ட சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், நான் இந்த கோயிலுக்கு வீடியோ எடுக்கலாம் வரல. இந்த கோயில் எனக்கு ஆக்சுவலாக எனக்கு நிறைய வாட்டி வந்திருக்கேன். இந்த கோயிலுக்கு எனக்கு நல்லா அறிமுகமான கோயில் தான். நான் வரும்போது இந்த கோயில் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது, அதோட நிலைமை பார்த்து தான் நான் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு வந்தது. அதனால தான் இப்போ வீடியோ எடுத்து உங்களுக்காக போடுறேன். எனக்கு தெரிஞ்ச இந்த கோயில் நல்ல விசேஷமாக தாங்க இருந்தது. நானே நிறைய வாட்டி வந்திருக்கேன், அதனால் எனக்கு தெரியும். செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வந்தால் இங்கே கூட்டம் அவ்வளோ இருக்கும். அதே போல் வருஷத்தில் நியூ இயருக்கு முதல் நாள் முப்பத்தி ஓராம் நாள் நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு விசேஷ பூஜை நடக்குங்க. அந்த பூஜைக்கு நான் வந்திருக்கேன். அதனால் இந்த கோயிலை பற்றி எனக்கு தெரியும் ஓரளவு. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த கோயில் அவ்வளோ ரம்யமாக இருக்கும், அவ்வளோ அழகான பிளேஸ், அமைதியான இருக்கும். பக்கத்தில் மெயின் ரோடு தான் இருக்குது, இரு இருந்துக்கு இருந்தாலுமே இந்த இடம் அவ்வளோ அமைதியாக இருக்கும். நீங்கள் கோயிலுக்குள்ளே வந்தாலே அவ்வளோ அமைதி. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேங்க. உள்ள கோயில் உள்ள என்ட்ரன்ஸ் வந்தோடனே வழக்கம் போல் எல்லா கோயிலையும் நந்தி இருக்கும், நந்தி தான் வர இருக்கும். அதே போல் நந்தி வச்சுருக்காங்க. இல்லை காசி விஸ்வநாதருக்கு ரைட் சைடில் விநாயகரும் லெஃப்ட் சைடில் முருகனும் வெளியே பிரதர்சனம் செஞ்சுருக்காங்க. நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனால் உங்களுக்கு எதிர்புறமே ஸ்ட்ரெயிட்டாக காசி விஸ்வநாதர் கண்ணு உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத காசி விஸ்வநாதர் அருள் உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே கிடைக்கும். அதுவும் ஆக்சுவலாக அந்த கோயிலில் நான் ஃபஸ்ட்டு கேட்டப்போ வீடியோ எடுக்கிறேன்னு கேட்டப்போ வேணான்ட்டாங்க. அதனால் இது அவங்களுக்கு தெரியாமல் தான் எடுத்திருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ உங்களுக்கு காட்டுறேன். இருந்தாலும் நீங்களே வாங்க, நேரில் வந்து பாருங்கள். இந்த வீடியோவில் நான் எதுவுமே சொல்ல முடியாதுங்க. அதனால் நீங்கள் வந்து அந்த நேரில் வந்து அந்த உணர்வு உங்களுக்கு நேரில் வந்தால் தான் கிடைக்கும். தயவுசெய்து பழைய கோயில்களை விட்டுறாதீங்க. இதுமாரி பழைய கோயில் நம்மளால் திருப்பவும் கட்ட முடியாது. நான் மறுபடியும் அதை தான் சொல்கிறேன், நம்மளால் இதுமாரி கோயில்களை கட்ட முடியாது. நம்மளுக்காக நம்ம முன்னோர்கள், நம்மளோட பெரியவர்களாம் சேர்ந்து அற்புதமான ஒரு கலை நயத்தோடு இதெல்லாம் கட்டியிருக்காங்க. தயவு செய்து நேரில் வந்து பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் நம்மளுக்கு பழைய ஞாபகங்கள்லாம் திரும்பவும் இருக்கும். நம்ம வந்து இதை வச்சு தான் நம்மளோட ஃப்யூச்சர்கள்லாம் இருக்குது. ப பசங்களுக்குலாம் நம்மளால் சொல்ல முடியும். ஆனால் தயவுசெய்து நேரில் வந்து பாருங்கள். இது அற்புதமான கோயிலுங்க. பட்டூரில் தான் இருக்குது. மிக பழமையான கோயில். முந்நூற்றம்பது வருஷம் பழசுன்றாங்க. அப்போ எவ்வளோ பழசுன்னு பார்த்துங்க. நம்மளுக்கெல்லாம் இப்போல்லாம் ஜஸ்ட் இப்போ தான் ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் தான் நம்மளாம் வாழ்ந்துருப்போம், அதுக்குள்ளே தான் இருப்போம். அதனால் இதுக்கப்புறம் வர ஜென்ரேஷனுக்கெலாம் இந்த கோயிலை பற்றி தெரியணும்னா இதை நம்ம காத்து வைக்கணுங்க. அதனால் எல்லோரும் சேர்ந்து காப்போம். அதனால் ஒன்றா சேர்ந்து இந்த கோயில்களை காப்பாற்றுவோம். நம்ம கருவறை விட்டு வெளியே வந்தோடனே ஆஞ்சநேயர் சாமி பார்க்கலாம். எந்த கோயிலிலுமே கருவறை விட்டு வெளியே வந்தோடனே ஆஞ்சநேயர் சாமி இருக்க மாட்டார். ஆனால் இந்த கோவிலோட சிறப்பு ஆஞ்சநேயர் வச்சுருக்காங்க. அப்போது ஆஞ்சநேயருக்கு இந்த கோவிலுக்கும் எவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது, ஏதோ ஒரு உணர்வு இருக்குது. அதனால தான் ஆஞ்சநேயர் வச்சுருக்காங்க. ஆஞ்சநேயர் பக்கத்துலேயே ஐயப்பன் சாமி வச்சுருக்காங்க. இந்த ரெண்டு சாமியுமே ஒன்றா இருக்குது. எந்த கோயிலுமே ஆஞ்சநேயரும் ஐயப்பன் சாமியும் ஒன்றா வச்சுருக்க மாட்டாங்க. அப்போ இந்த கோவிலில் ஏதோ விசேஷம் இருக்குங்க. அதனால தான் இந்த ரெண்டு சாமியும் ஒன்றா வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து புதுமையான விஷயம். இதெல்லாம் நம்ம நேரில் வந்து பார்த்தா தான் தெரியும். அந்த சாமியை, ஐயப்பனோட சாமியும் ஆஞ்சநேயர் சாமியும் அருள் நம்மளுக்கு வேணும்னா நம்ம நேரில் வந்து அதெல்லாம் உணரணும்.
இதே போல் இந்த கோவிலை நான் சுற்றி காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் காட்டுறேன், சரிங்களா? ஏன்னா வீடியோ எடுக்க அலோடு இல்லைன்ட்டாங்க. ஆனால் மறைமுகமாக தான் இந்த வீடியோலாம் எடுத்திருக்கேன்.
பழைய ரொம்ப பழைய கோயில்.
அதனால் நீங்கள் எல்லாத்தையும் வந்து பாருங்கள். உங்களால் உணர்வு தான், உங்கள் நீங்கள் பண்ணுற உணர்வு தான் எல்லா கோவிலும் நம்மளால் காப்பாற்ற முடியும்.
கூட்டம் இப்ப கம்மியாயிடுச்சு தெரியுமா? இல்லைன்னா வருவாங்க.
தயவுசெய்து நேரில் வாங்க. உண்மையை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, நான் சத்தியமாக சொல்கிறேன், இந்த கோவிலை நான் வீடியோ எடுக்க வரலை.
ஏய், கொஞ்சம் டீசெண்டா இரு, தள்ள சாமி கும்பிடணும்ல, அதை சுத்தி தான் கவர் பண்ணணும்.
இந்த கோவிலுக்கு போகலான் தான் ரொம்ப நாள் ஆச்சு. சரி ஃபேமிலியோடு வெளியே வந்திருக்கோமே, ரொம்ப நாள் ஆகுது, சரி கோவிலுக்கு போகலான் தான் வந்தேன். ஆனால் நான் உள்ளே வந்தோன்னுமே இந்த கோவிலோட நிலைமையை பார்த்தோன்னே தான் இப்படி இருந்த கோவில் ஏன் இப்படி இருக்குது, சரி உங்களுக்கும் இந்த கோயிலை பற்றி சொல்லலாம், என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லலாம் அப்படின்னு தான் இந்த கோயிலை வீடியோ எடுத்திருக்கேன். இதை வந்து நீங்கள் வந்து நேரில் வந்து பாருங்கள். இந்த கோயிலோட அருமை பெருமையெல்லாம் எனக்கு தெரியும். ஏன்னா நான் இத்தனை வருஷம் இருபது இருபத்தஞ்சி வருஷமாக இந்த கோயிலுக்கு வரேன் போகிறேன். ஆனால் எனக்கு இந்த கோயிலோட பற்றி எனக்கு எல்லாமே தெரியும். இதை வந்து நீங்களும் உணருங்க, அதனால தான் தெரியும். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க இந்த கோயிலால் எனக்கு இது நடந்தது அது நடந்தது. அவங்களாம் இப்போ வராங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. அப்போ எவ்வளோ கூட்டம் இருந்தது, இப்போ எவ்வளோ கூட்டம் இருக்குது, இப்போ அந்த கோவிலோட நிலமை என்ன இருக்குது எல்லாமே எனக்கு தெரியுதுங்க. அதனால் மன வருத்தத்தோடு தான் இந்த வீடியோ உங்களுக்காக போடுறேன். தயவுசெய்து கோவிலுக்கு வாங்க. இந்த சிவனோட அருள் மட்டும் இல்லை, அனைத்து இந்து சாமிகளும் நம்மளுக்கு அருள் தேவை. ஆனால் பழைய கோயில்களை தயவுசெய்து விட்டுறாதீங்க. நீங்கள் இந்த கோயிலை பார்த்துட்டு மற்றவங்ககிட்ட சொல்லுங்கள், மற்றவங்க அந்த கோயிலை பார்த்துட்டு அவங்க ஒரு நாலு பேர்கிட்ட சொல்லுவாங்க. அப்படி தாங்க நம்மளால் இந்த கூட்டத்தை சேர்க்க முடியும். அதனால் கோவிலுக்கு போங்க. அது நீங்கள் பார்த்த அதிசயம் உண்மை, இந்த கோயிலோட அழகு எல்லாத்தையும் நீங்கள் மற்றவங்ககிட்ட சொல்லுங்கள். அவங்க இன்னொருத்தர்கிட்ட சொல்லுவாங்க, அவங்களும் வந்து பார்ப்பாங்க, அவங்க சொன்னவங்க வந்து பார்ப்பாங்க. அப்படி தாங்க நம்மளால் இந்த கூட்டத்தெல்லாம் சேர்க்க முடியும். தயவுசெய்து வந்து பாருங்கள். நான் முடிவு பண்ணிட்டேங்க, நான் இன்னிலேருந்து முடிவு பண்ணிட்டேன். என்னால் முடிஞ்ச அளவு என்னென்ன பழைய கோவில் முடியுமோ, என்னென்ன பழைய இடம் முடியுமோ அதெல்லாம் வந்து என்னால் முடிஞ்ச அளவு வீடியோ எடுத்து நான் உங்களுக்காக போ என்னோடய சேனலில் அப்டேட் பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச அளவு நான் பண்ணுறேன். எனக்கு என்ன டைம் கிடைக்குதுன்னு தெரில, என்னால் முடிஞ்ச அளவு பண்ணுறேன். அதையும் பாருங்கள். உங்களால் முடிஞ்ச அளவு இதுக்காக டைம் ஒதுக்குங்க. நீங்களும் வந்து பாருங்கள் பழைய கோயில்களை. பழைய நான் கோவில் மட்டும் தான் சொல்லுவேங்க, நிறைய இருக்குங்க. நம்மளால் நம்மளுக்காக நிறைய வச்சுட்டு போயிருக்காங்க. நம்ம எல்லாத்தையும் அழிச்சிட்டோம், அழிச்சிட்டு கொண்டே வருது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு மீட்டெடுக்கலாம். நம்மளால் முடிஞ்ச அளவு கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டெடுக்கலாம். தயவுசெய்து வாருங்க. பழைய ஞாபகங்களால் நம்ம திரும்ப விட முடியாது. இதெல்லாம் நம்மளுக்கு திரும்ப கிடைக்காது. அதனால் தயவுசெய்து வந்து பாருங்கள். மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன், நீங்கள் ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் வந்தால் தான் நம்மளால் இதை மீட்டெடுக்க முடியும். இந்த அரசாங்கத்தை மட்டும் குறை சொல்லக்கூடாதுங்க. நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு அவங்க செய்யணும்னா நம்ம அதுக்காக என்ன செஞ்சோம் அதுதான். உங்களால் என்ன முடியுதோ அதை செய்யுங்க. அதை பார்த்துட்டு அடுத்தவங்க மற்றவங்க செய்வாங்க. அதனால் நீங்கள் செய்கிறது தான் மற்றவங்க செய்வாங்க, மற்றவங்க செய்கிறது தான் இன்னொருத்தர் செய்வாங்க. அதை பார்த்து தான் இந்த அரசாங்கம் செய்யுங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஏதோ நடக்குதுங்க. ஆக்சுவலாக நான் வீடியோ எடுத்து உங்கள்கிட்ட பேச சொல்லுறேன். எனக்கு ஏதோ இந்த இடத்துல ஏதோ வைப்ரேஷன் கிடைக்கிது. அதனால் இந்த கோயிலை பற்றி நம்ம வெளி உலகத்துக்கு சொல்லுவோம். நம்மளால் முடிஞ்சதை செய்கிறேன். இந்த கோயிலில் ஏதோ வைப்ரேஷன் இருக்குங்க, என்னால் அது உணர முடியுது. நீங்களும் வாங்க, அந்த கோயிலோட விசேஷத்தை பாருங்கள். இந்த துர்கை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்காங்க. இதுமாரி சிலைங்கள்லாம் நம்மளுக்கு கிடைக்காது. இதுமாதிரி கொடுத்து வச்சிருக்கணுங்க. இதுமாதிரி சிற்பியெல்லாம் நம்மளுக்கு அந்த காலத்துலேயே பண்ணி வச்சுருக்காங்க.
இதுமாரி பார்த்துட்டு நம்ம அருமையாக விட்டுட்டு போக முடியல என்னால். அதனால தான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் எல்லாரும் வாங்க, வந்து இந்த கோயிலோட சிறப்பு பாருங்கள். இந்த அழகு உங்களுக்கு தெரியும். அதனால் தயவுசெய்து வாங்க. நாம் அனைவரும் அழகை சேர்ந்து ரசிப்போம். இதில் உங்கள் ஜேகேஎம். உங்களுடைய ஆதரவு எனக்கு தேவை. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுறது ஒன்று ஒன்றும் என்னை ஊக்குவிக்கும். நீங்கள் என்னை ஆதரவு தாருங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். அனைவரும் சென்று பார்ப்போம், பழைய நினைவுகளை மீட்டெடுப்போம். இப்படிக்கு உங்கள் ஜேகேஎம்.